வரும் நல்ல சந்திரனை போ, சந்திரனை போ.
சந்திரனை போல் வளர்ந்து வார அந்த பாலகனோ.
நாளு ஒரு நல்ல மேனியுமாய்,
ஓஹோ,
பொழுது ஒரு நல்ல வண்ணமுமாய்,
வளர்ப்பேறு நல்ல சந்திரனை போல்
வளர்ந்து வரும் நல்ல சந்திரனை போ.
வளர்ந்து வார அந்த பாலகனோ. தாதியர்கள் தாலாட்டு கேட்டிடுவார், சப்பானி முத்தம் கொடுத்திடுவார். போடு தத்தி நல்ல வண்டி உருட்டி
தத்தி நடை பயிலும் வண்டி உருட்டி, ஆமா வண்டி உருட்டி,
வண்டி உருட்டி வளர்ந்து வார அந்த பாலகனோ. ஓர் வயது அங்கே இரண்டாகி,
ஒரு வயது அங்கே இரண்டாகி,
உயர் 3 வயது நான்காகி, ஐந்தாவது திருவயது இரண்டாவது திருவயதில் அரிய கலைகள் படிக்க வைத்தார்.
ஒரு வயது அங்கே இரண்டாகி,
அம்மா இரண்டாகி
அரிய மூன்று அழகு வயதாகி.
நான்கா. இப்படியாகவே குழந்தையை தாளாட்டி நாளொரு மேனி பொழுது வண்ணமாக வளர்த்து வருகின்றார்கள். வளர்த்து வரக்கூடிய நாளையிலே பாலகனுக்கு 5 வயதாகின்றது.
அப்படி
5 வயதாகினுடனே தாயார் நினைக்கின்றாள், 5 வயதில் ஐந்தில் விளையாதது 50இலும் விளையாது என்ற சொல் கிணங்க, மகனே வல்லரக்கா,
என்ன விளையாது. அம்மா அம்மா
நீ என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும் அம்மா?
நீ பள்ளிக்கு போக வேண்டும்.
நான் போக மாட்டேன் அம்மா.
ஓஹோ, போக மாட்டியா?
ஆமா.
சரி, எப்படினாலும் 5 வயதாச்சுல்ல, நீ பள்ளிக்கு தான் போகணும் என்று சொல்லி தாயானவள் என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன சொல்லி என்ன செய்கின்றார்?
பள்ளியில் சென்று படித்து வருவாய் பாலகா கண்மணியே வல்லரக்கா,
பள்ளியில் சென்று படித்து வருவாய் பாலகா கண்மணியே வல்லரக்கா,
பாலகா கண்மணியே வல்லரக்கா,
பாலகா கண்மணியே வல்லரக்கா.
பாலகா பள்ளியில் பல பேர்கள் உண்டடா, பாலகா பள்ளி
பள்ளியில் பல பேர்கள் உண்டடா மகனே.
பகை கொள்ளாதே மகன்.
பள்ளியில் சென்று படித்து வருவாய் பாலகா கண்மணியே கண்மணியே, பாலகா கண்மணியே, கண்மணியே, பாலகா பள்ளியில் பல பேர்கள் உண்டடா, பகை கொள்ளாதே மகனே.
போர் போர். ஆனை ஏற்றம் குதிரை ஏற்றமுடன் அழகழகா வித்தையெல்லாம்.
ஆனை ஏற்றம் குதிரை ஏற்றமோடு அழகான வித்தையெல்லாம் வல்லரக்கா. ஆன்
அன்பிடத்தை கற்று இன்ப மொழிக்கு அற்புதமே வருவார். போடு போடு ஏ ராசாத்தி என்று மகனான வல்லரக்கன் அப்படியே பள்ளிக்கு சென்று வருகின்றார்.
ஆமா.
பள்ளிக்கு சென்று வரும்போது ஒரு நாள் வயது 18 வயதாகின்றது.
சென்று வரும்போது என்ன 18 வயசு ஆயிட்டா? அன்னைக்கு நேற்று தான் பிறந்தது போல இருந்தது.
ஆமா. அப்படியா?
ஆமா.
18 வயதானவரும் அம்மாட்ட சொல்லுகின்ற, அம்மா பள்ளிக்கூடம் போக மாட்டேன், பாடங்களை படிக்க மாட்டேன்.
பள்ளிக்கூடம்.